புனித சூசையப்பருக்கு முழு பிரார்த்தனை அருள் பெற வல்லமையான வேண்டுதல். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். நினைவு கூருங்கள், மரியாவின் மிகவும் தூய்மையான மணாளரே, என் அன்பான பாதுகாவலரான புனித சூசையப்பரே, உங்களிடம் பாதுகாப்பு கோரி உங்கள் உதவியை வேண்டி யாரும் ஆறுதல் பெறாமல் போனதில்லை என்று கேள்விப்பட்டதில்லை. இந்த நம்பிக்கையுடன் நான் உங்கள் முன் வந்து உங்களிடம் ஆர்வத்துடன் என்னை பரிந்துரைக்கிறேன். மீட்பரின் வளர்ப்பு தந்தையே, என் பிரார்த்தனைகளை நிராகரிக்காதீர்கள், ஆனால் அன்புடன் கேட்டு அவற்றை நிறைவேற்ற மறுக்காதீர்கள். ஆமென். சூசையப்பரே, இயேசு மற்றும் மரியாவுடன் நீங்கள் பசி, பாதுகாப்பின்மை மற்றும் நோயை அறிந்திருந்தீர்கள். உங்கள் தேவைகளையும் உங்கள் குடும்பத்தின் தேவைகளையும் கடவுளிடம் முன்வைக்க உங்கள் இதயம் அவரை நோக்கி திரும்பியது. நம்பிக்கையில் நிகழ்வுகளின் போக்கில் தந்தையின் பதிலை நீங்கள் அங்கீகரித்தீர்கள். இன்று தந்தையிடம் என் பிரார்த்தனையை முன்வைப்பதில் எனக்கு உதவுங்கள். சூசையப்பரே, கடவுளின் விருப்பத்தை அங்கீகரிக்க எனக்கு உதவுங்கள். அதனால் தந்தை தனது தயவிலும் கவனிப்பிலும் எனக்கு வழங்குவதை வரவேற்க என் கைகளை திறக்கிறேன். கடவுள் தனது படைப்பை தனது வாழ்க்கை மற்றும் அன்பால் நிரப்புகிறார். அவர் இடைவிடாமல் செய்யும் அற்புதங்களுக்கு என் கண்களை திறக்கவும். கடவுள் விரும்பிய குழந்தையை என்னுள் கண்டுபிடிக்க, என் கோரிக்கையின் உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடிக்க எனக்கு உதவுங்கள். நல்ல புனித சூசையப்பரே, கடவுள் தனது மகனுக்கு ஒரு குடும்பத்தை விரும்பியபோது உங்களையும் மரியாளையும் தேர்ந்தெடுக்க தொழிலாளர் வர்க்கத்தை நோக்கினார். இதன் மூலம் மனித உழைப்புக்கான தனது மதிப்பை காட்டினார். நீங்கள் இதயத்துடன் உழைத்தீர்கள், இயேசுவுடன் உங்கள் பணிமனையை பகிர்ந்து கொண்டீர்கள். மற்ற மனிதர்களின் உழைப்பைப் போலவே உங்கள் உழைப்பும் கடவுளின் பிரசன்னத்தின் சூழலில் புதிய அர்த்தத்தை கண்டது. வேலையின்மையின் துயரத்தில் வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் எங்களை ஆதரியுங்கள். எங்கள் மனிதத்தன்மையை மதித்து எங்கள் வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் ஊக்குவிக்கும் வகையில் பணிகளை நியாயமாக பகிர்ந்தளிக்க நிறுவன தலைவர்களுக்கு ஆலோசனை வழங்குங்கள். எங்கள் பணியை மகிழ்ச்சியுடனும் கவனத்துடனும் நீதியுடனும் விசுவாசத்துடனும் நிறைவேற்ற எங்களுக்கு உதவுங்கள். எங்கள் சக ஊழியர்களிடம் உங்கள் மகனை அடையாளம் காண எங்கள் இதயத்தை தயார்படுத்துங்கள். அன்பான சூசையப்பரே, உங்கள் கைகளில் கடவுளின் மகன் தனது வாழ்க்கையை ஒப்படைத்தார். மரியாவுடன் சேர்ந்து வாழ்வின் வல்லமை கொண்டவருக்கு நீங்கள் அன்பான கவனிப்பை வழங்கினீர்கள். உங்கள் இரக்கம் எங்கள் பலவீனத்தை சூழ்ந்து கொள்ளட்டும், இறைவனின் பிரசன்னத்தின் ஆறுதலை எங்களுக்கு கொண்டு வரட்டும்.
இவ்வாறு உங்களுடன் ஒரே பிரார்த்தனையில் நாங்கள் சொல்கிறோம், ஆண்டவராகிய இயேசுவே, வாழும் கடவுளின் மகனே, எங்கள் குணமடைதலுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்கள். எங்கள் அன்புக்குரியவர்களின் நோய்களைப் பற்றி எங்கள் இதயங்களை உணர்திறன் மிக்கதாக்குங்கள். எங்கள் முயற்சிகளை ஆதரித்து அனைத்து தீமைக்கும் எதிரான போராட்டத்தில் எங்களுக்கு தைரியத்தை அளியுங்கள். நமது பார்வையை மறைக்கும் நோய்கள் மற்றும் துன்பங்களுக்கு அப்பால் மனித குலத்திற்கான கடவுளின் பெரிய திட்டத்தின் அர்த்தத்தை கண்டுபிடிக்க எங்களுக்கு உதவுங்கள். நமது நம்பிக்கை அவர் மீது இருப்பது போல கடவுளின் அன்பு நம் மீது இருக்கட்டும். இரக்கமுள்ள சூசையப்பரே, மரியா மற்றும் இயேசுவுடன் நீங்கள் நாடு கடத்தல், பசி மற்றும் வன்முறையின் அனுபவத்தை பெற்றீர்கள். பழிவாங்குதலை மறுத்து நீங்கள் இரக்கத்தை தேர்ந்தெடுத்தீர்கள். உங்கள் மன்னிப்பு வன்முறையின் சுழற்சியை உடைக்கிறது. உங்கள் நன்மையின் காரணமாக கடவுள் நமது மனித இனத்தின் மீது நம்பிக்கையை வைத்திருக்கிறார். கடவுளின் ராஜ்யம் உங்கள் பாரம்பரியம் என்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சி. போர், பஞ்சம் மற்றும் நாடு கடத்தலின் போது எங்கள் கைகளை ஆறுதலாக திறக்கவும். பாதிக்கப்பட்டவர்களின் மனநிலையை எங்களிடமிருந்து அகட்டி எங்கள் துன்பம் வளர்ச்சிக்கு ஒரு ஆதாரமாக இருக்கட்டும். உள் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நிம்மதியை வளர்க்கும் எங்கள் பொறுப்பை ஆதரியுங்கள். குரோதத்திற்கு எல்லா கதவுகளையும் மூட உங்கள் ஞானத்தால் எங்களுக்கு அறிவுரை கூறுங்கள். இவ்வாறு கடவுளின் பார்வையில் நாங்கள் மகிழ்ச்சியுடன் நடமாடுவோம். கவனமான சூசையப்பரே, தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற தெய்வீக வார்த்தை உங்களிலும் மரியாவிலும் ஒரு சாதகமான சூழலை கண்டது. இவ்வாறு நீங்கள் தெய்வீக குழந்தையின் குடும்பமாக மாறினீர்கள். ஒன்றாக வசிப்பதன் இனிமையால் நீங்கள் அன்றாட வாழ்வில் அன்பின் அனுபவத்தை பெறுகிறீர்கள். உங்கள் இதயங்களின் ஒற்றுமை ஞானம் மற்றும் அருளில் வளர்ச்சியை நோக்கி வாழ்க்கையின் கற்றல்களை வடிவமைக்கிறது. கடவுளின் குடும்பத்துடனான நமது தொடர்பை நமது செயல்கள் சாட்சியளிக்கும் வகையில் நம்முள் வசிக்கும் வார்த்தைக்கு நமது இதயங்களை திறக்கவும். உணர்வுபூர்வமான உறவுகளில் நமது ஈடுபாட்டை ஆதரியுங்கள், அங்கு கொடை மற்றும் மன்னிப்பு நமது அடையாளத்தை உருவாக்குவதில் பங்கேற்கின்றன. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் செயல்களில் உங்கள் அன்பால் எங்களைச் சூழ்ந்து கொள்ளுங்கள். தைரியமான சூசையப்பரே, தேவதூதரின் அறிவுரையால் நீங்கள் அறியாததின் அச்சத்தை எதிர்கொண்டீர்கள். உங்கள் ஒளி ஆழமாக பிரகாசிக்கிறது, உங்கள் இருண்ட பகுதிகளை ஒளிரச் செய்கிறது. அச்சங்கள் மறைந்து நீங்கள் உங்கள் உண்மையான முகத்தை காண்கிறீர்கள். இவ்வாறு குழந்தையை தாயுடனும் மக்களை அவர்களின் கடவுளுடனும் ஒன்றிணைக்கும் தெய்வீக திட்டத்தில் நீங்கள் பங்கேற்கிறீர்கள்.
மரியா மற்றும் இயேசுவுடன் நீங்கள் கடவுளின் அன்பில் வாழ்கிறீர்கள். நமது உள் அச்சங்களுக்கு அப்பால் நமது அடையாளத்தின் ஒற்றுமையை மீண்டும் கண்டுபிடிக்க எங்களுக்கு உதவுங்கள். வரவிருக்கும் ராஜ்யத்தை வரவேற்க ஒரு சிறந்த உலகை உருவாக்குவதில் எங்களுக்கு ஆலோசனை வழங்குங்கள். நமது உள்வாழ்க்கையை ஒளிரச் செய்யுங்கள். அதனால் நமது அச்சங்களின் பிடியிலிருந்து விடுபட்டு நமது முடிவுகள் அன்பை அடிப்படையாகக் கொண்டிருக்கும். கடவுளின் முகம் நம்மீது பிரகாசிக்கட்டும். ஆமென். புனித சூசையப்பரே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையே, கன்னி மரியாவின் உண்மையான மணாளரே, இன்று இறக்கும் அனைவருக்காகவும் எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள். புனித சூசையப்பரே, நாங்கள் மாசற்ற வாழ்க்கை வாழவும் உங்கள் பாதுகாப்பின் கீழ் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கவும் அருள் புரியுங்கள். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்களுக்குச் செவிசாயும். கிறிஸ்துவே எங்களை ஆட்கொள்ளும். விண்ணகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். உலகை மீட்ட இறைமகனே, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய முத்துவமே ஒரே இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீதின் புகழ்பெற்ற மகனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முன்னோர்களின் ஒளியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் தாயின் மணாளரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியின் தூய காவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைமகனின் வளர்ப்பு தந்தையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் விழிப்புமிக்க பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் நீதியுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் தூய்மையான சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் விவேகமுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் தைரியமுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் கீழ்ப்படிதலுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் உண்மையுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வறுமையின் அன்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளர்களின் முன்மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்ப வாழ்வின் மகிமையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியர்களின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் தூணே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
துன்புறுவோரின் ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயாளிகளின் நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறக்கும் தருவாயில் உள்ளோரின் புரவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பேய்களின் அச்சுறுத்தலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்களை மன்னியும் ஆண்டவரே. உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்களுக்குச் செவிசாயும் ஆண்டவரே. உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்கள் மீது இரக்கமாயிரும். மன்றாடுவோம். ஆண்டவரே, உமது தெய்வீக முன்னேற்பாடு புனித சூசையப்பரே உமது புனித தாயின் மணாளராகத் தேர்ந்தெடுத்தது. இப்பூவுலகில் அவரது பாதுகாப்பின் கீழ் இருக்கும் நாங்கள் பரலோகத்தில் அவரை எங்கள் பரிந்துரையாளராகப் பெற தகுதியுள்ளவர்களாக இருக்க அருள் புரியும். நீர் பிதா, புதல்வர், தூய ஆவியாருடன் வாழ்ந்து ஆட்சி செய்கிறீர், என்றென்றும் ஒரே கடவுள். ஆமென். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆமென், ஆமென், ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கவும் காக்கவும். ஆண்டவர் தம் முகத்தை உங்கள் மேல் ஒளிரச் செய்து உங்களுக்கு அருள் அளிக்கவும். ஆண்டவர் தமது முகத்தை உங்கள் பக்கம் திருப்பி உங்களுக்கு அமைதி அருளவும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.